ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். உங்க வேண்டுதல் அனைத்தும் நிறைவேற முருகப்பெருமானுக்கு சஷ்டி திதியன்று இந்த இலை வைத்து தீபமேற்றி பாருங்கள். அந்த தீப ஒளியில முருகனை காணலாம். நீங்க நினைத்தது நினைத்தபடியே வந்து நடக்கும். முருகனுடைய வழிபாட்டுக்கு பல நாட்கள் இருந்தாலும் திதிகள்ல சஷ்டி திதி மிகவும் உகந்ததா சொல்லப்படுது. இந்த சஷ்டி திதியானது மாதத்துல 2 முறை வந்துட்டு வரும். ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா வளர்பிறை சஷ்டி திதி, இன்னொன்று தேய்பிறை சஷ்டி திதி. அப்படி வழிபடக்கூடிய இந்த சஷ்டி திதியில முருகனுக்கு நாம் ஏற்றக்கூடிய ஒரு தீபம் நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பக்தர்கள் மனமுருகி முருகப்பெருமானுக்கிட்ட கேட்டா கேட்டதை கொடுக்கக்கூடிய அற்புதமான கடவுள் தான் முருகப்பெருமான். அப்பேற்பட்ட கருணை உள்ளம் கொண்ட கடவுளை அவருக்கே உகந்த திதியில நாம வழிபாடு செய்யறப்போ நம்ம கேட்டவற்றை நிச்சயம் நமக்கு உடனே வந்து தருவார். முருகப்பெருமானை காணக்கூடிய பாக்கியமும் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த எளிய வழிபாட்டை நாம வீட்டில் இருந்தபடியே எப்படி செய்வது, அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்திடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். பெரும்பாலும் சஷ்டி அப்படின்னா வருடத்துக்கு ஒரு முறை அனுஷ்டிக்கப்படும் சஷ்டி விரதம் அப்படின்றதான் அனைவருடைய ஞாபகத்துக்கும் வரும். ஆனா மாதந்தோறும் வரக்கூடிய இந்த சஷ்டி திதியிலும் நாம முருகப்பெருமானை எளிமையா வழிபாடு வந்து செய்யலாம். அதிலும் வீட்டில் இருந்தபடியே வழிபாடு வந்து செய்யலாம். அது எப்படின்னு தான் நாம இங்க வந்து தெரிஞ்சுக்க போறோம். எந்த நாள்ல இந்த சஷ்டி திதி வந்தால் வந்து கூட அந்த சஷ்டி திதி வந்திருக்கக்கூடிய நாளுல மாலை 6 மணியிலிருந்து இரவு 7:30 மணிக்குள்ளாக இந்த தீப வழிபாட்டை நீங்க வந்து கடைபிடிக்கணும். இப்போ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பங்குனி மாதத்தோட தேய்பிறை சஷ்டி திதி. இந்த தீப வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய 2 சஷ்டி திதியிலும் நீங்க வந்து கடைபிடிக்கலாம். வளர்பிறை சஷ்டி திதி, தேய்பிறை சஷ்டி திதி அப்படின்னு 2 திதியிலையுமே வந்து கடைபிடிக்கலாம். அந்த வகையில இன்னைக்கு பங்குனி மாதத்தோட தேய்பிறை சஷ்டி திதி ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு. நம்ம முன்பே வந்து சொன்னோம், எந்த நாள்ல இந்த சஷ்டி வந்தாலும் அந்த நாள்ல நீங்க இதை வந்து கடைபிடிக்கணும். மாதம் 2 முறையும் வந்து கடைபிடிக்கணும். தொடர்ந்து ஒரு 3 மாதங்கள் இதை வந்து செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் வந்துட்டு இருக்கும். பொதுவா சஷ்டி விரதம் எதற்காக கடைபிடிப்பார்கள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா குழந்தை வரம் வேண்டி சஷ்டி விரதம் வந்துட்டு இருப்பாங்க. அப்படி குழந்தை வரம் வேண்டி இருக்கக்கூடியவர்கள் நீங்க இருக்கும் விரதத்தோடு சேர்த்து இந்த தீப வழிபாட்டையும் வந்து செஞ்சு பாருங்க. நிச்சயமா நல்ல மாற்றங்கள் வந்துட்டு இருக்கும். இந்த வழிபாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு தீபம் மட்டும்தான் நாம வந்து ஏத்தணும். இதுக்கு வந்து புதிதா ஒரு அகல் விளக்கு வந்து வாங்கிக்கிறோங்க.
கொஞ்சம் பெரிய சைஸ்ல இருக்கக்கூடிய அகல் விளக்கா வந்து பார்த்து வாங்கிக்கிறீங்க. இந்த அகல் விளக்க வைக்கிறதுக்கு நமக்கு ஒரு தாம்பூலத்தட்டு வந்து தேவை. இந்த தாம்பூலத்தட்டு வந்து பார்த்தீங்கன்னா மண் தட்டா இல்லாம அது ஒரு செம்பு தட்டாவோ இல்லைன்னா வந்து பித்தளை தட்டு, இப்படி எது வேண்டும்னாலும் நீங்க வந்து எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததா கொஞ்சமா மருதாணி இலைகள் வந்து நமக்கு வந்து தேவை. இது கூடவே 3 ஏலக்காய், கொஞ்சோண்டு வந்து பச்சை கற்பூரம், இது எல்லாத்தையும் எடுத்து தயாரா வந்து வச்சுக்கிறோங்க. நெய்வேத்தியமா நாம சர்க்கரை பொங்கல் செய்து படைக்கிறது மிகவுமே வந்து சிறப்பு. முடிந்தவர்கள் நெய்வேத்தியமா சர்க்கரை பொங்கல் செய்து வந்து படைக்கலாம். இல்லைன்னா வந்து ஒரு டம்ளர் வந்து பால் வந்து காய்ச்சிட்டு கொஞ்சமா நாட்டு சர்க்கரை போட்டும் வைக்கலாம். அதுவும் முடியலை அப்படின்ற பட்சத்துல ஒரு டம்ளர் சுத்தமான தண்ணீர் கூட நீங்க எடுத்து வச்சுட்டா வந்து போதும். சஷ்டி திதி அன்னைக்கு மாலை நேரம் 6:30 மணிக்கு மேல பூஜை அறையில நீங்க இந்த வழிபாடு வந்து செய்யணும். உங்க வீட்டு பூஜை அறையில நீங்க அந்த வாங்கி வைத்திருக்கக்கூடிய அந்த தாம்பூலத்தட்டு இருக்கு இல்லையா, அந்த தாம்பூலத்தட்டுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வந்து வச்சுக்கிறோங்க. அதுக்கப்புறமா அந்த தட்டுல எடுத்து வைத்திருக்கக்கூடிய மருதாணி இலையை வந்து பரப்பிட்டு அது கூடவே நாம எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த ஏலக்காய் பச்சை கற்பூரத்தை வந்து போட்டுடணும். இப்போ நீங்க புதிதாக வாங்கி வைத்திருக்கக்கூடிய அந்த அகல் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து பஞ்சுத்திரி போட்டு தாமரை தண்டு திரி வந்து வாங்கி வச்சுக்கிறணும். பஞ்சு திரி, தாமரை தண்டு திரி இந்த ரெண்டையும் ஒன்றா வந்து திரித்து போட்டு நெய்யூற்றி தீபம் வந்து ஏற்றணும். இந்த தீபம் பூஜை அறையில் எரியிறப்போ வேறு எந்த தீபமும் வந்து எரியக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் வந்து பார்த்துக்கிறீங்க. இந்த ஒரு தீபம் மட்டும் நீங்கள் பூஜை அறையில் ஏற்றி வைத்தால் வந்து போதும். இந்த தீபம் கிழக்கு பார்த்தவாறு எரியிற மாதிரி அந்த தீபத்தை வந்து ஏற்றி வச்சிடுங்க. இப்போ தீபத்தின் முன்னாடி அமர்ந்து ஓம் அப்படின்ற பிரணவ மந்திரத்தை ஒரு 108 முறை மனதார வந்து சொல்லுங்க. அப்போ உங்களுக்கு என்ன தேவை வந்துட்டு இருக்கோ அதை வந்து முருகனுக்கிட்ட வந்து கேளுங்க. அதாவது உங்களுடைய வேண்டுதல் வந்து என்னவோ அதை வந்து இந்த நேரத்துல முருகனுக்கிட்ட வந்து கேளுங்க. எதை கேட்டாலும் கிடைக்கும் அப்படின்ற எண்ணத்துல உங்க சக்திக்கு மீறியதோ உங்களுக்கு தேவை இல்லாததையோ எல்லாம் நினைத்து வேண்டுதல் வந்து வைக்கக்கூடாது. அந்த வேண்டுதல் வந்து பலிக்காது. உங்க சக்திக்கு என்ன வந்து கிடைக்குமோ அதை மட்டும்தான் இந்த நேரத்துல நீங்க வந்து வேண்டுதல் வந்து வைக்கணும். இப்போ நாம 10,000 சம்பாரிச்சுக்கிட்டு எனக்கு 10 கோடி வேணும் அப்படின்ற மாதிரி நாம வந்து கேட்கக்கூடாது. நம்ம சக்திக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் வந்து கேட்கணும். அதே போல நியாயமான முறையில வைக்கக்கூடிய எந்த ஒரு வேண்டுதலும் நிச்சயம் வந்து பலிக்கும். இந்த முறையில 3 சஷ்டி திதி முருகப்பெருமானை நாம வழிபாடு வந்து செய்யணும். அதாவது முன்பே சொன்னது போல 3 மாதங்கள் தொடர்ந்து வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி இப்படின்னு அந்த 3 மாதங்களும் நாம இந்த முறையில வழிபாடு வந்து செய்யணும். விளக்கு மட்டும் ஒவ்வொரு சஷ்டியின் போதும் புதிதா நீங்க வந்து வாங்கிக்கிறணும். பழைய அகல் விளக்க வீட்டுல மற்ற நேரங்கள்ல நீங்க ஏற்றுறதுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த சஷ்டி திதி அன்னைக்கு ஏற்றக்கூடிய அந்த விளக்கை மட்டும் புதிதா ஒவ்வொரு மாதமுமே நீங்க புதிதா வந்து வாங்கிக்கணும். அதே போல நாம இந்த விளக்கேற்றும் போது பயன்படுத்தின மருதாணி, ஏலக்காய், பச்சை கற்பூரம் இது எல்லாத்தையும் வந்து தூள் பண்ணிட்டு அதை வந்து நம்ம வீட்டுல சாம்பிராணி போடும்போது அப்படியே அந்த சாம்பிராணியில வந்து தூபம் போடும்போது வந்து போட்டுடலாம். ஒவ்வொரு சஷ்டி திதி அன்னைக்கும் நாம் புதிதாக தான் இந்த பொருட்களை வந்து பயன்படுத்தணும். இப்படி நாம் வந்து இந்த சாம்பிராணி போடும்போது இந்த மருதாணி, ஏலக்காய், பச்சை கற்பூரத்தை எல்லாம் பொடி செய்து போட்டோம் அப்படின்னா வீட்டில் ஒரு நல்ல நேர்மறை ஆற்றல் வந்துட்டு நிலவும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, எதிர்மறை ஆற்றல், தோஷங்கள் அனைத்துமே வந்து நீக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. முருகனை நினைத்து எளிமையா ஏற்றப்படக்கூடிய இந்த தீப வழிபாட்டு முறையை ஒவ்வொரு சஷ்டி திதியிலும் வந்து செய்து பாருங்க. நிச்சயமா முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்களுடைய தேவைகள் அனைத்துமே வந்து நிறைவேறும். முருகனுடைய அருள் எப்பொழுதும் உங்களோடு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.